எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு உதவி செய்ய, எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையே என்று சொல்லி கலங்காதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். தூதர்கள் வருவார்கள். காலை வேளையில் நீங்கள் சொல்லுவீங்களா, அதில் ஒரு ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்க முடியலையே, தூதர்களை எனக்கு அனுப்புங்கப்பா சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு தூதர்களை அனுப்பி அல்லேலூயா அதிசயத்தை அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய தூதன் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அவர் விடுவிக்கிறவர், வழி திறந்து கொடுக்கிறவர், பாதுகாக்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். பாருங்கள், அப்படியே சொன்னால் பாருங்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். வார்த்தை இப்படியா சொல்லுகிறது. யாத்திராகமம் 23:20 வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். வாக்குத்தத்தம் நிறைவேறலை, வாக்குத்தத்தம் சொல்லவும் நல்லா இருக்குது, ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேற மாட்டேங்குதே, அது எப்படி சுதந்திரிக்குன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஆயத்தம் பண்ணிச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள, அந்த ஸ்தானத்துக்குள்ள எனக்கு போக முடியலப்பா, அது சுதந்திரிக்க முடியலப்பா, சூழ்நிலைகள் தடுத்து நிறுத்துகிறது, பொல்லாத மனிதர்கள் தடுத்து நிறுத்துறாங்க, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத பாருங்க காரியங்கள் என் வீட்டில் நடக்கிறது, வாக்குத்தத்தம் நிறைவேற மாட்டேங்குது. இந்த காலை வேளையில் ஹல்லேலூயா, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு முடியல, தூதர்களை அனுப்புங்க. கேளுங்க தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை தூதர்களை அனுப்பி ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு அவர் என்ன செய்வாராம், கொண்டு போவாராம். ஒரு வேளை நீங்கள் வேலைக்காக ஜெபித்து கொண்டு இருக்கலாம், வியாபாரத்துக்காக ஜெபித்து கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஒன்றுமே வழி திறக்க மாட்டேங்குன்னு சொல்லி புலம்பு கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. எலியா கருத்தாக ஜெபித்தாராம் பாருங்க. நம்ம வார்த்தை பிடித்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இறங்குவார் பார், தூதனை அனுப்புவார். எனக்கு தூதனை அனுப்புங்கப்பா அந்த காலை வேளையில், எனக்கு செய்து முடிக்க யாருமே இல்லை.
எனக்கு எப்படியாவது இந்த கால் தூதனை அனுப்புங்கப்பா. தூதர்கள் வந்து எனக்கு ஆமென் இந்த ஸ்தானத்துக்கு என்னை கொண்டு போய் சேர்க்கணும். எதெல்லாம் எனக்கு நீ ஆயத்தம் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை நானும் என் குடும்பம் பெற்றுக்கொள்ள எனக்கு தூதர்களை அனுப்புங்க. அவங்கள நம்பியிருந்தேன், இவங்களை நம்பியிருந்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு சொந்த வீடு நான் வாங்கணும், சொந்த வாகனம் வாங்கணும், ஒரு சொந்த ஒரு இடம் வாங்கணும். இதெல்லாம் நிறைய நான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன், ஒன்றுமே நடக்கலை. எனக்கு தூதர்களை அனுப்புவோன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஆயத்தம் பண்ணிச்சிருது, கண் காணலை, காது கேட்கல பாருங்க. தூதனை அனுப்பி கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. தூதர்கள் பாருங்க வழியெல்லாம் என்ன செய்வாங்களாம், காப்பார்களாம் பாருங்க. சங்கீதம் 91:11 உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லி சந்தோஷமாக குடும்பமாக நாங்கள் போனோம். ஆனால் அந்த காரியம் தடைப்பட்டுட்டு. நீங்கள் சொல்லலாம், ஹல்லேலூயா, அன்னைக்கு இந்த அதிசயம் எப்படியாவது நடந்துரும் என்று சொல்லி நினச்சேன். ஆனால் வழியில் தடை வந்துட்டு. ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், தடைகள்லாம் உடைக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு தூதர்களை அனுப்புவார். அந்த காரியங்களை வாய்க்க பண்ண முடியாய். தூதர்கள் கர்த்தர் வழியில் உங்களை காக்க முடியாய், ஸ்தானத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாய் கர்த்தர் உங்களுக்கு தூதர்களை அனுப்புவார். ஹல்லேலூயா. இன்னும் யாத்திராகமம் 23:23 என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெர்சியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இந்த மக்களெல்லாம் நான் என்ன செஞ்சிருவேன், அதம் பண்ணுவேன், உன்னை நான் நடத்தி கொண்டு போவேன்னு சொல்கிறாரு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக அநேக மனிதர்கள் தடையாக இருக்கலாம், அநேக பாருங்க சூழ்நிலைகள் தடையாக இருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் உடைக்க முடியாய், ஹல்லேலூயா, அதம் பண்ணும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு தூதர்களை அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன் இந்த காரியம் நடக்கும்னு சொல்லி, நடக்கலை. பிரச்சனை வந்துட்டு வீட்டில், பாடு வந்துட்டு, ஆமே ஒரு தீமை நடந்துட்டு வீட்டில். நிறைய நேரங்களில் பாருங்கள், அடுத்த வாரம் வீட்டில் கல்யாணம், இன்னைக்கு வீடு மரண வீடாக மாறிடும். அல்ல இல்லைன்னா கல்யாணம் நடந்து முடிஞ்சு ஒரு வாரத்தில் மரண வீடாக மாறிடும் பாருங்கள். நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு பாரு கண்ணீர் வடிக்கிறாங்க. சமீபத்தில் நான் கேள்விப்படும் பொழுது, அல்ல ஒரு 4 நாள் தான் இருக்குது அந்த வீட்டில் பாருங்கள் பால் காய்ப்பு. அதுக்கு முன்பு பாருங்க தகப்பன் இறந்துட்டார்.
அல்லேலூயா. ஒரு சந்தோஷமாக வீடு பால் காய்ப்பு வைத்து சந்தோஷமாக கொண்டாடி அந்த வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லி பார்த்தா தகப்பன் இறந்துட்டார். இன்றைக்கு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பாருங்கள், அல்ல மரண ஆவிகள், மரண ஓலங்கள், குடும்பங்கள் நன்மை வரும்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்க அங்கே வியாதிகள், மரணங்கள், விபத்துக்கள், பிரிவினைகள், வீட்டில் சண்டைகள் பாருங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு தூதர்கள் எனக்கு அனுப்புங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. ஒரே ஒரு தூதர் அனுப்பி 1,80,000 பேர் சங்கரித்தாராம். இன்னைக்கு தூதர்கள் எனக்கு வேணும், எனக்கு செய்து முடிக்க முடியல இந்த காரியத்தெல்லாம், என் பிள்ளையுடைய காரியங்களை செய்து முடிக்க எனக்கு யாருமே இல்லை, எனக்கு தூதர்களை வேணும்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களுக்கு தூதர்களை அனுப்பி கர்த்தர் அல்லேலூயா வழி திறந்து கொடுப்பா. கருத்தாய் ஜெபிக்கும் போது பாருங்க, அந்த கருத்தான ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். அவங்களுக்கு தடையா நிற்கிற அந்த மனிதர்களை கர்த்தர் அதம் பண்ணுவார், அந்த சூழ்நிலைகள் கர்த்தர் அதம் பண்ணுவார். அல்லேலூயா. கரம் பிடித்து நடத்தி அந்த ஸ்தானத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு வந்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உங்கள் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. நீர் ஆயத்தம் பண்ணிருக்கிற ஆசீர்வாதத்துக்களை அந்த ஸ்தானத்துக்களை கொண்டு போய் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. வழியெல்லாம் தகப்பனை பாதுகாக்க தூதனை அனுப்புங்கப்பா. இனி தடையே வரக்கூடாது ஏசப்பா. சொந்த வீட்டை சுதந்திரிச்சு ஆகணுப்பா, சொந்த வாகனங்களை சுதந்திரிச்சு ஆகணுப்பா, பிள்ளைக்கு திருமணம் நடந்து ஆகணும் ஏசப்பா. ஆமென். பணத்துக்கு வழி திறந்து கொடுக்கணும் ஏசப்பா. தேவைகள் சந்திக்கப்படணும் ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், எல்லா பலவானுடைய வல்லமைகள் நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். மந்திரங்கள் தந்திரங்களின் தடை இருக்கக்கூடாது, சூழ்நிலையில் தடை இருக்கக்கூடாது, மனிதர்கள் தடை இருக்கக்கூடாது. அதமனுவீராக ரீஷபல தாரக தூரிக்க அதமனுவன் சொல்லி வசனம் சொல்லுது ஏசப்பா. தூதர்களை அனுப்புங்கப்பா. தூதர் பணி எனக்கு இறங்கட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைக்காக இந்த நாள் ஒரு இறக்கத்தை காட்டுவீரா. கருத்தாய் செபிக்க கிருபை தாரு ஏசப்பா. எளிய கருத்தாய் எங்களை மாதிரி பாடுள்ள மனுஷன்தான்ப்பா, கருத்தாய் செபிச்சாரப்பா. 3 வருஷம் 6 மாதம் மழை பெய்யல, திரும்பவும் செபிச்சார், மழை வந்துச்சு ஏசப்பா. நாங்கள் கருத்தாய் செபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீ ஒவ்வொரு வேளை ஜெபாவி ஊற்றுங்க ஏசப்பா. தூதுகளை அனுப்பும், திருமண தடைகள் உடையட்டும். திருமண தடைகள் ஏசப்பா, தடைகள்லாம் உடையும்படிய தூதுகளை அனுப்பும். ஹல்லேலூயா. காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. பிசாசு மனிதன் இடையில குறுக்கே வந்து அவனுடைய காரியத்தை நிறைவேற்ற முடியாதபடி தூதர்களை அனுப்பும்.
தூதர்களை அனுப்பும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். அல்லேலூயா. செய்து முடிக்க யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்குற ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா தூதர்களை அனுப்பி நீங்கள் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும். தூதர்கள் திறந்து குட்டுப்பார்களாக ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும் யா. தூதர் பணி இறங்கட்டும் என்று நான் கெஞ்சிக்கிறேன், மண்டாடுகிறேன் சுவாமி. இந்த நாள் முழுதும் உடைகளை ஏந்தி சுமந்து தப்புவீங்கப்பா, தப்புவீங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தினையும் ஆசீர்வதியும், ஜெபாவினால் நிரப்பும், பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். இந்த நாள் முழுதும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.